அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு தமிழகத்தில் காலாண்டு விடுமுறையை நீடித்து பள்ளிக் கல்வித்துறை ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. பள்ளிக் கல்வித்துறை சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான காலாண்டு தேர்வு தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன்படி பிளஸ் டூ, பிளஸ் ஒன் வகுப்புகள் மற்றும் ஆறு முதல் எஸ்எஸ்எல்சி வரையிலான வகுப்புகளுக்கு காலாண்டு தேர்வு தொடங்கி நடைபெற்று வருகிறது. வருகிற இருபத்தேழாம் தேதிக்குள், அதாவது வெள்ளிக்கிழமை காலாண்டு தேர்வை முடிக்கும் வகையில் அட்டவணை தயாரிக்கப்பட்டது. தேர்வு முடிந்ததும் வருகிற இருபத்தெட்டாம் தேதி சனிக்கிழமை முதல் இரண்டாம் தேதி புதன்கிழமை வரை ஐந்து நாட்கள் காலாண்டு விடுமுறை அளிக்கப்பட உள்ளதாக, காலாண்டு விடுமுறைக்கு பின்னர் வருகிற மூன்றாம் தேதி வியாழக்கிழமை பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து காலாண்டு விடுமுறையை ஒன்பது நாட்களாக நீடிக்க வேண்டும் என்று ஆசிரியர்கள் கோரிக்கையும் விடுத்தனர். வினா விடைத்தாள் மதிப்பீடு செய்யவும் தேர்வு முடிவுகள் தயாரிப்பு பணிகளை மேற்கொள்ளவும் அவகாசம் வேண்டும் எனவும் ஆசிரியர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆசிரியர்களின் கோரிக்கையை இணங்க காலாண்டு விடுமுறை நீடிப்பு குறித்து அறிவிப்பு ஒன்று இன்று வெளியாகும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் தமிழகத்தில் பள்ளிகளுக்கு காலாண்டு விடுமுறை ஆறாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில், பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் செயல்படும் அனைத்து அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் துவக்க, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகள் காலாண்டு தேர்வுகளை விடுமுறை முடித்து ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று திறக்கப்படும் என அறிவிக்கப்படுகிறது என கூறப்பட்டுள்ளது.